ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். செங்கல்பட்டில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ட்ரெயின் ஏறி வடக்கு கேரளாவில் இருக்க மலபார் ரீஜனில் இருக்க தலச்சேரி அப்படிங்கிற ஒரு அழகான டவுனுக்கு வந்தாச்சுங்க. இந்த பிஸியான டவுனில் இருந்து ஒரு இரண்டு மணி நேரம் பஸ் பயணம் செஞ்சிங்கன்னா நாம் கொட்டியூர் அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்க இந்த அக்கறை கொட்டியூர் சிவன் கோயிலை வந்தடையலாங்க. அழகான ஒரு ரெண்டு மணி நே ரெண்டு மணி நேரம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள பயணம் பஸ்ஸில். அதுக்கப்புறம் இந்த கொட்டியூர் சிவன் கோயிலை அடைஞ்சிடலாம். இந்த இருபத்தி எட்டு நாட்கள் மட்டுமே திறந்திருக்கும் இந்த கொட்டியூர் சிவன் கோயிலோட ஃபங்க்ஷன் வந்து முதல் நாள், அதாவது முதிரேரி காவு அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து ஒரு பெரிய வாள் அதை கொண்டு வருவாங்க இந்த கோயிலுக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்க அந்த முதிரேரி காவு அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு பெரிய வாளை, அதாவது ஸ்வாடு கத்தியை இங்கே கொண்டு வராங்க. அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் இங்கே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுங்க. கோயில் வளாகத்தில் ஒரு வித்தியாசமான வழிபாடு, தெய்யம் மாதிரி நிகழ்வுன்னு சொல்லலாமான்னு தெரியல. இது வந்து மாலை ஏழு மணிங்க. அதாவது கண்ணூர் நாலு மணிக்கு, கண்ணூர்லேருந்து நாலு மணிக்கு கிளம்பி மாலை ஏழு மணிக்கெல்லாம் இந்த இடத்த அடைஞ்சிட்டேன். இந்த கொட்டியூர் கோயிலை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவை போட்டிருக்கேன், முடிஞ்சால் அதை பாருங்கள். இந்த வாள் ஏந்தி வரும் நிகழ்வு தான் இந்த விழாவோட தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாம் போயிருந்த நேரம் அம்மரக்கல் தர அப்படின்னு அம்மனின் உருவமாக வழிபடும் பகுதி பகுதியில் ஒரு பூஜை நடந்துகிட்டு இருந்தது. இந்த கோயிலை பற்றி, இங்கே நடக்கிற விழாக்களை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட ஸ்தல வரலாறை தெரிஞ்சுக்கலாங்க. பரசுராமர், ஆதிசங்கரர் இவங்கெல்லாம் வழிபட்ட இந்த ஸ்தலம் வந்து தக்ஷண காஷி, அப்புறம் இங்கே பக்கத்தில் ஓடுற நதி பாவலி ஆறு வந்து தக்ஷண கங்கை அப்படின்னு அழைக்கப்படுற அளவுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு இடங்க. இந்த இடத்துல தான் தக்ஷன் யாகம் வளர்த்ததா கருதப்படுகிறது. அதாவது சிவனை அழைக்காமல் யாகம் வளர்த்த இடம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் தான் பார்வதி தேவி அவங்களோட உயிரையும் மாய்த்து கொள்கிறார்கள். சினம் தெரியாத சிவன் இந்த பகுதியில் வந்து வீரபத்ரன், காளி அவர்களோட உருவமாக வந்து தக்ஷனின் தலையை வெட்டிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் சாந்தமடைந்து இந்த இடத்துல கோயில் கொள்கிறார். இதுதாங்க இந்த கோயிலோட வரலாறாக இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. அதற்கு தகுந்த மாதிரி பக்கத்தில் இருக்க கிராமங்கள், ஒரு சில ஊரோட பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதோட தொடர்பு படுத்துகிற மாதிரி இருக்குங்க. தக்ஷனின் தலையை கொய்த பிறகு சிவபெருமான் வாளை வீசிய இடம் முதிரேரி காவு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்க முதிரேரி காவுலேருந்து இந்த வாளை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினை சேர்ந்தவர் கொண்டு வராருங்க. முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் எங்கேயுமே நிற்காம தண்ணி கூட சாப்பிடாம கொண்டு வராரு. அதுவே இந்த விழாவின் தொடக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலையில் அஞ்சரை மணி இருக்குங்க. அஞ்சரை மணியிலேருந்தே பக்தர்கள் ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆறு மணிக்கு தான் தரிசனத்துக்காக அலோவ் பண்ணுறதா சொன்னாங்க. சிவபெருமானோட வாக்குவாதம் செய்து கொண்ட பிறகு பார்வதி தேவி அவங்க அப்பா செய்கிற யாகத்தில் பங்கேற்கணும்னு சொல்லிட்டு நடந்து வராங்க. அவங்க தொலைவில் இருந்து இந்த இடத்த பார்க்குறாங்க. அந்த ஊர் தான் நீண்டு நோக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சில இடத்துல டயர்ட் ஆகுறாங்க. அங்கே ஓய்வும் எடுத்திருக்காங்க. அந்த இடத்துக்கு மந்தஞ்சேரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் தொடர்ந்து அவங்க ஒரு பர்டிகுலர் இடத்துல பால் காய்த்து உணவு உண்டதால் பால் காய்ச்சி மலை அப்படின்னு ஒரு பகுதியை அழைக்கிறாங்க. இந்த பால் காய் இந்த பால் காய்ச்சி மலையில் இருந்து தாங்க இந்த பாவலியாறு உற்பத்தி ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மே இருபதாம் தேதியிலிருந்து ஜூன் பதினேழு வரைக்கும் நடந்ததுங்க. மே இருபதாம் தேதி தான் முதிரேரி காவிலிருந்து வாளை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்றாம் தேதி நெய்யாட்டம், இருபத்தி ரெண்டாம் தேதி பந்தாரம் எழு நல்லாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த நெய்யாட்டம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாளை கொண்டு வந்ததுக்கப்புறம் சிவபெருமான நெய்யால் அபிஷேகம் பண்ணுறாங்க. அதாவது இருபத்தி எட்டு நாளோட முதல் நாள் ஃபங்க்ஷன். அப்போ தான் சிவபெருமான, அதாவது இந்த இருபத்தெட்டு நாள் மட்டுமே கோயில் திறந்திருக்கு, மற்ற நாள் மூடி இருக்கிறதால அந்த வருடத்தின் மற்ற நாட்கள் மூடி இருக்குது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிவபெருமான தரிசனத்துக்காக ஓப்பன் பண்ணிவிட்டு நெய் அபிஷேகம் பண்ணுறது தான் நெய்யாட்டம். பக்தர்கள் கொண்டு வர நெய்யும் வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த நெய்யை ஒரு பைப் மூலமாக கலெக்ட் பண்ணிவிட்டு இங்கே இருக்க பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. இந்த பிரசாதம் செய்யறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அடுத்த நாள் பந்தாரம் எழு நல்லாட்டு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க ஒரு ஊரில் தான் இந்த கோயிலுக்கு சொந்தமான விலை உயர்ந்த நகைகளை ஆபரணங்களை வச்சுருக்காங்க. கரிமணக்கல் கோபுரம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த ஊரில் இருக்க இந்த நகைகள் இருக்க ஒரு பெட்டியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மனுஷரால் திறக்க முடியாது. கிட்டத்தட்ட ஐந்து பேர்கிட்ட டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கீ இருக்குது. அந்த சாவி எல்லாம் ஒன்றா சேரும்போது தான் இந்த பெட்டியை திறக்க முடியுதுங்க. அவ்வளவு அழகான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்காங்க இந்த நகைகளை பாதுகாக்க. இதெல்லாம் கேள்விப்படும்போது அசோக சக்கரவர்த்தியோட நைன் அன்னோன் மென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி இருக்குது. அதாவது இந்த உலகத்தை அழிக்கிற அளவுக்கு நிறைய ரகசியங்கள் இருக்குது. அந்த ரகசியங்கள் எல்லாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ரகசியங்களை அடைத்து வைக்கப்பட்ட ஒரு பெட்டியோ இல்லை ஒரு இடமோ இந்த ஒம்பது பேருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஒம்பது பேரும் சேர்ந்தாதான் அந்த இடத்த அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபிக்ஷன் இருக்குது. ஸோ அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. அசோகர் வந்து அது யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஒம்பது பேரை ஓ நைன் அன்னோன் மென் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி வேறு வேறு பகுதியில் அவங்கள அனுப்பியிருப்பாருன்ற மாதிரி ஒரு தியரிங்க. அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருக்க ஆதிவாசிகள் குறிச்சியார்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அவங்க தான் முதல் முதல்ல இங்கே இருக்க சிவனை கண்டுபிடித்து வழிபடுறாங்க. அதனால் இப்பயுமே இந்த ஃபங்க்ஷன் தொடங்குறதுக்கு முன்னாடி இங்கே இருக்க சிவாச்சியார்கள், பிராமணர்கள் அவங்களோட அனுமதி பெற்றதுக்கு அப்புறம் தான் இந்த கோயிலுக்குள்ளே வராங்க. இந்த கோயிலை பற்றி ஏதாவது முடிவுகள் எடுக்கணும்னா கேரளாவின் வடபகுதியில் இருக்க வெவ்வேறு பகுதியில் இருக்க அறுபத்தி நான்கு சமூகத்தினர் ஒன்று சேர்ந்து ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங் மாதிரி போடுவாங்க. அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா மகா அடியேந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள அவகாசிகள்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் அறுபத்தி நாலு பேர் வர முடியலன்னா மினிமம் பதினாலு பேராவது வரணும். அவங்க உருவாக்குற ஒரு மீட்டிங்க்கு பேர் அடி அடியேந்திர யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு முடிவும் எடுக்கிறாங்க. இந்த விழாக்கள் சம்மந்தமான விஷயங்களையும் முடிவு பண்ணுறாங்க. இந்த இருபத்தி எட்டு நாள் ஃபங்க்ஷனில் ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள். முதலில் வருவது வால் எழுத்து நலத்து அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. அதுக்கப்புறம் நெய்யாட்டம். மூன்றாவது நாள் பந்தாரம் எழு நல்லாட்டு, அதாவது இந்த ஆபரணங்களை இந்த கோயிலை சுற்றி யானை மீது வைத்து கொண்டு வலம் வருதல். அதுக்கப்புறம் திருவோணம் ஆராதனா, இளநீர் வேய்ப்பு, அஷ்டமி ஆராதனா, இளநீராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிகழ்வுகள். இந்த இளநீராட்டம் அப்போது கேரளாவின் பல பகுதிகளிலிருந்து பக்தர்கள் இளநீரை கொண்டு வராங்க. அந்த இளநீரால் இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அழகான நிகழ்வாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ரேவதி ஆராதனா, ரோஹிணி ஆராதனா, திருவாதிரை சதுஸ்தம், புனர்த்தம் சதுஸ்தம், ஆயில்யம் சதுஸ்தம், மகம் காலம் வரவு, அதம் சதுஸ்தம், வலட்டம், கலச பூஜா அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்கங்க.
பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பந்தாரம் எழு நல்லாட்டு, அதாவது மூன்றாம் நாள் நிகழ்வுக்கு அப்புறம் தான் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆயில்யம் சதுஸ்தம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் அலோவ் பண்ணுறதில்ல. அதாவது ஃபஸ்ட்டு மூன்று நாள், கடைசி நாலு நாள் இந்த டைமில் பெண்களை அலோவ் பண்ணுறதில்ல. மற்ற நாட்களில் அனைவரையும் இந்த சிவபெருமானை தரிசிக்க அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இதுதாங்க இந்த அக்கறை கொட்டியூரோட கோயிலோட ஸ்தல வரலாறு. இந்த இருபத்தி எட்டு நாள் மட்டுமே நாம் வழிபாடு செய்ய முடியுது. மற்ற நாட்களில் சிவனை அழைக்காத நடத்தப்பட்ட ஒரு யாகத்திற்கு வந்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்காக தேவர்கள் சிவபெருமானை வழிபடுவதாக ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லைங்க, சிவன் பார்வதி தேவியை இழந்ததால் மிகவும் கோபமாக இருக்கும்போது அவரை சாந்திப்படுத்துறதுக்காக விஷ்ணு, மற்ற தேவர்கள், பிரம்மா இவர்கள்லாம் சேர்ந்து யாகம் நடத்தி அவரை கன்வின்ஸ் பண்ணதா சொல்கிறாங்க. அதுதாங்க இந்த பூஜை மற்றும் சடங்குகளோட பேக்ரவுண்டு. ஸோ இந்த தரிசனத்தை நம்ம முடிச்சுக்கிட்டு இந்த பாவலி ஆறை கடந்து இக்கரை கொட்டியூரில் இருக்க கோயிலை பார்க்க போகலாம் வாங்க. இவ்வளவு பழமையான இந்த அழகான அமைதியான இடத்துல அமைந்திருக்க இந்த கோயிலுக்கு அடுத்த வருஷம் நீங்களும் பிளான் பண்ணிட்டு வாங்க. இந்த அழகான பாவலி ஆற்றை கடந்து நாம் அக்கரை கொட்டியூர் அப்படிங்கிற பகுதியிலிருந்து இக்கரை கொட்டியூர் கோயிலுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இன்னொரு சிறப்பு, அதாவது இங்கே கிடைக்கிற மூங்கிலிருந்து மூங்கில் இழைகளால் உருவாக்கப்படும் ஓடப்பூ அப்படிங்கிற ஒரு அடையாள சின்னம் இந்த பகுதிக்கே உருத்தி உரித்தானதுங்க. இது வந்து தக்ஷனின் தாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை நம்ம பூஜை அறையில் வச்சோன்னா ரொம்ப சிறப்புங்க ஓடப்பூ. ஸோ இந்த இடத்துல நிறைய டெம்பரரி ஷாப்ஸு, ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வரும் பக்தர்களின் வசதிக்காக இந்த ஃபெஸ்டிவல் டைமில் பஸ்ஸும் நிறையவே இருக்குங்க. ஸோ இதுதாங்க ரோடு. ரோடோட இந்த பகுதியில் அக்கறை கொட்டியூர், இக்கரை கொட்டியூர்னு ரெண்டு பார்க்கலாம். இப்போ நாம் இக்கரை கொட்டியூர் சிவன் கோயிலுக்கு உள்ளே போகலாங்க. ஆனால் இந்த இக்கரை கொட்டியூர் சிவன் கோயில் வந்து இந்த இருபத்தி எட்டு நாட்களில் பூஜை எதுவும் நடக்கிறதில்ல. ஏன்னா அக்க அக்கறை கொட்டியூரில் இருக்க சிவனை வழிபடுறதால இக்கரை கொட்டியூர் கோயில் இந்த இருபத்தி எட்டு நாள் மூடி தாங்க இருக்கும். பட் நம்ம ஸ்டில் கோயிலோட வளாகத்தை பார்க்கலாம். அவ்வளோதாங்க. Thank you very much.